ஒரு வருஷத்துல 5 சவரன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு நகை சீட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் எடுக்கக்கூடிய ஒரு 20,000 நகை சீட்டு போட்டிங்கன்னா நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணி 5 சவரன் நகை எடுக்க முடியும் 1 இயர்ல. அதே 10,000 நகை சீட்டு போட்டாலும் நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணி 5 சவரன் 1 இயர்ல எடுக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு வருஷத்துல 5 சவரன் நகை எடுக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படணும், ரொம்பவே ரிஸ்கா இருக்கும். அந்த மாதிரி நகை சீட்டு போடுறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் நகை சீட்டு போடணும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றேன், நீங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், நகை சீட்டோட ஸ்கீம் டீட்டெயில் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு கடை எப்படிப்பட்ட கடை அப்படிங்கிறதையும் நம்பிக்கையான கடையான்றதையும் தெளிவா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க நகை சீட்டு போடவே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ 1 இயர்ல 5 சவரன் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன், நீங்க 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டா கூட 1 இயர்ல 5 சவரன் எடுக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு ஈஸியான டிப்ஸோட சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த கால்குலேஷன்ஸோட உங்களுக்கு ஈஸியா புரியும். ஸோ இப்போ நகை சீட்டு போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம நகை சீட்டு போட்டு 1 இயர்ல 5 சவரன் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். பட் எடுக்கலாம், கண்டிப்பா முயற்சி பண்ணா 100% 1 இயர்ல நம்ம வந்து 5 சவரன் எடுக்க முடியும் நகை சீட்டு போட்டு. ஸோ அதுதான் நான் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அக்கா ஒரு வருஷத்துல 5 சவரன் நான் எடுக்கணும், அதுக்கு எவ்வளோ வந்துட்டு நகை சீட்டு போடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாராலையுமே எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இதுல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ 1 இயரில் வந்துட்டு 5 சவரன் நகை எடுக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு 5 சவரன் நகை வந்துட்டு நார்மலாக ரெடி கேஷில் போய் எடுத்தால் எவ்வளோ அமௌண்ட் வருதுங்கிறத பார்த்துடலாம். ஒரு கிராம் வந்துட்டு 6700 போட்டிருக்கேன். ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 10% போட்டிருக்கேன். GST 3%. 5 சவரன்றது 40 கிராம். ஸோ 40 கிராம் இன்ட்டு 6700ன்னு போட்டோம்னா 2,68,000 ரூபா வருது கோல்டோட மதிப்பு மட்டும். அதோட வேஸ்டேஜ் 10% சேர்த்தோம்னா 26,800 ரூபா வருது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 2,94,800 ரூபாய் வருது. அதோட 3% GST, அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8,844 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 3,03,644 ரூபாய் வருது உங்களுக்கு. ஸோ நீங்கள் ரெடி கேஷில் போயிட்டு 5 சவரன் எடுக்கணும்னா 3,05,000 ரூபாய் வேணும். இதுவே நம்ம வந்துட்டு நகை சீட்டு போட்டு 1 இயர்ல 5 சவரன் எடுக்கணும் அப்படின்னா எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா 10,000 ரூபா போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு வருஷத்துல வந்துட்டு 16 கிராம் தான் ஆட் ஆகும். பேலன்ஸ் வந்துட்டு 24 கிராம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு சேர்க்கணும் 1 இயர்ல. ஸோ 20,000 போட்டிங்கன்னா 32 கிராம் ஆட் ஆகும். கிட்டத்தட்ட 3 சவரன் கிட்ட ஆட் ஆகும். 3 சவரனுக்கு ஆட் ஆகும். பேலன்ஸ் இருக்க அந்த சாரி, 4 சவரன் ஆட் ஆகும். பேலன்ஸ் இருக்க அந்த 8 கிராமுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 1 இயரில் சேர்க்கணும். ஸோ இப்போ நம்ம இதில் நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும் எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகை சீட்டு. ஸோ நகை சீட்டு கண்டிப்பாக நீங்கள் 10,000 ரூபாய் போட்டிங்கன்னா 5 சவரன் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால 20,000 போடணும். ஸோ 20,000 போட்டால் எக்ஸ்ட்ரா வந்துட்டு 8 கிராமுக்கு என்னென்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ 20,000 போடும்போது உங்களுக்கு 11 மாதம் நீங்கள் கட்டியிருக்க அமௌண்ட்டு 2,20,000 ரூபா கட்டியிருப்பீங்க. ஓகேவா? அப்போது 2,20,000 ரூபா டிவைடட் ஒரு 6,800 அமௌண்ட்டுக்கு போட்டோம்னா உங்களுக்கு 32 கிராம் சேர்ந்துருக்கும். ஸோ 32 கிராம் 32.352 மில்லி கிராம் கேட்டிருக்கும். நான் ரவுண்ட் ஆஃபாக கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை கோல்டு ரேட் அதிகமாகிடுச்சுன்னா அப்படின்றதுனால 32 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ பேலன்ஸ் இருக்க 8 கிராமுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ். அந்த உண்டியல் சேவிங்ஸ்லையுமே நிறைய மெத்தட் நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களோட ஒரு வருஷ டார்கெட் 5 சவரனா அச்சீவ் பண்ண முடியும். ஸோ உண்டியல் சேவிங்ஸுங்கிறது சில்லற காயின்ஸாக கிடைக்கிறத ஒரு தனி உண்டியல், ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலில் நீங்கள் போட்டு சேவ் பண்ணணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் இல்லாட்டி 2 கிராம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. இந்த காயின்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா birthday, wedding day, Deepavali, Pongal, new year, Akshaya Tritiya, Tamil new year, இவ்வளோ வந்து ஒரு வருஷத்தில் வரக்கூடிய செலிப்ரேஷன்ஸ். ஸோ இதில் எல்லாமே நீங்கள் எடுக்க முடிஞ்சிச்சு, உங்களால் முடியும்னு நினச்சிங்கன்னா 100% கண்டிப்பாக இதுலேயே நீங்கள் உங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணிட முடியும் அந்த 8 கிராமுக்குள்ளதை. பட் இல்லைக்கா இவ்வளோதும் வந்துட்டு நமக்கு அடுத்தடுத்து வர்றதுனால முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிறத டிக் பண்ணியிருக்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். பர்த்டேங்கிறது உங்கள் ஹஸ்பண்ட் பர்த்டேவாக இருக்கட்டும், உங்கள் பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பிள்ளைகளோட பர்த்டேவாக இருக்கட்டும். ஸோ இதில் வந்துட்டு 1 கிராம் டு 2 கிராம் எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ இல்லை 1.5 கிராம் அந்த மாதிரி கூட எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ பர்த்டேக்கு கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்களோட பர்த்டேக்காகச்சும் நீங்கள் வருஷத்தில் 1 கிராம் காயின் எடுங்க. அடுத்து வெட்டிங் டே. ஸோ வெட்டிங் டேங்கிறது 2 பேரும் சேர்ந்து செலிப்ரேஷன் பண்ணுறது. ஸோ அதனால் 2 பேருன்றப்போ உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட்டு, பார்ட் ஆஃப் அமௌண்ட்டு நீங்கள் கொஞ்சம் கொடுங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்டை எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு இந்த வருஷம் காயின் எடுத்து கொடுங்க, நம்மளோட டார்கெட்டுக்காக ஒரு 5 சவரன் நான் சேர்க்கணும், அதனால் காயின் வேணும், நான் காயின் தனியாக சேர்க்குறேன், சீட்டு போட்டு தனியாக சேர்க்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஸ்டைலில் எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சு வெட்டிங் டேக்கு ஒரு காயின்ஸ் வாங்குறதுக்கு பாருங்கள். ஸோ முடிஞ்சிச்சா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1 இல்லை 2 கிராம்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரியே பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து தீபாவளி. தீபாவளிக்கு கம்பல்சரி வந்துட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கிடைக்கும். ஸோ போனஸ் அமௌண்ட்டை வந்துட்டு இந்த 1 இயர் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு அந்த போனஸ் அமௌண்ட்டு கைக்கு வந்த உடனே போயிட்டு காயின்ஸ் எடுத்துருங்க. கண்டிப்பாக போனஸ் அமௌண்ட்டுன்றப்போ ஒரு 15,000 ரூபா சொல்கிறேன்னா 15,000 ரூபா கொடுப்பாங்க. அப்புறம் 2 கிராம் காயின்ஸ்னாலும் எடுக்க முடியும். ஸோ வீட்டுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 1.5 கிராம் காயின்ஸ்னாலும் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு தீபாவளிக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு, இன்சென்டிவ் அமௌண்ட்டை வந்துட்டு கண்டிப்பாக கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல். பொங்கலுக்கும் சில கம்பெனிஸில் வந்து போனஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கிடைச்சுன்னா அதுலேயும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி போனஸ் கிடைக்கிற அமௌண்ட்டை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இன்சென்டிவ், போனஸ் அந்த மாதிரிலாம். இப்போ இன்சென்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் இன்சென்டிவ் கிடைக்கும்.
இல்லைன்னா குறைஞ்ச இன்சென்டிவ் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து இந்த வருஷத்தில் நல்லபடியாக ஒர்க்கை முடிச்சு டார்கெட் அச்சீவ் பண்ணி நிறைய நம்ம இன்சென்டிவ் வாங்கணும்னு நீங்களே உங்களுக்குள்ள ஒரு பிளான் பண்ணிக்க உங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லுங்கள். ஸோ அப்படி எக்ஸ்ட்ரா கிடைக்கிற இன்சென்டிவ் அமௌண்ட்டு, இப்போ இன்சென்டிவ் ஒரு 5000 கிடைக்குதுன்னா 10,000 எக்ஸ்ட்ரா அந்த ஒரு மாதம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் 5000 சேர்த்து 10,000 கிடைக்குதுன்னா அப்போ அந்த 5000 உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தானே கிடைக்குது. அது எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட்டு தானே. அந்த அமௌண்ட்டை எடுத்து ஒரு கிராம் காயின் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து நியூ இயர் அன்னைக்கு வந்துட்டு கோல்டு காயின் வாங்குற பழக்கம் இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு நீங்கள் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அச்சய திருதி கம்பல்சரியாக நீங்கள் வாங்குறது ரொம்பவே நல்லதும் கூட. அந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு தங்கம் சேர்க்கறதுக்கு ரொம்பவே உகந்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அச்சய திருதி, ஸோ எது எது முக்கியம்னா பர்த்டேக்கு எடுத்துருங்க, வெட்டிங் டேக்கு எடுத்துருங்க, தீபாவளிக்கு எடுத்துருங்க, அச்சய திருதிக்கு எடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு 4 கிராம், இதில் ஒரு 2 கிராம் அப்படிங்கிறப்போ ஒரு 6 கிராம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அச்சய திருதிக்கு உங்கள் ஹஸ்பண்ட் எடுக்க விட்டுருங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு ஜனவரி டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாதம் சேர்த்திங்கன்னா அதில் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதோட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டுட்டு அதில் ஒரு ஒரு கிராம் எடுக்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மணி சேவிங்ஸ் பிளான்ஸ் மூலமாக ஒரு 2 to 3 கிராமுக்கு எடுக்க பாருங்கள். ஸோ எல்லாமே நான் ஒரு ஒரு கிராம் விஷயத்தில் தான் சொல்லியிருக்கேன். இதில் 1 கிராம், 2 கிராம், 3 கிராம், 4 கிராம், 5 கிராம். ஸோ இந்த மணி சேவிங் சேலஞ்ச் மூலமாக ஒரு 3 கிராம், 8 கிராம் இப்படி பிளான் பண்ண முடிஞ்சிச்சுன்னா பண்ண முடியுங்க. இல்லை இதுல எல்லாம் ரொம்ப எனக்கு ரிஸ்க் அதிகம், கஷ்டம் அதிகம், என்னால் முடியவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு தான் அடுத்த ஸ்டெப் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ், ஒரு சேவிங்ஸ் தான் சில பேரால் பண்ண முடியும், சில பேரால் எல்லாமே பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஃபெஸ்டிவல்ஸு, இந்த பர்த்டே, இது எல்லாமே வந்துட்டு எல்லாத்துலேயும் எடுக்கக்கூடியவங்க கிடையவே கிடையாது. ஏதாவது ஒன்றில் எடுக்கிறவங்க ரொம்பவே ரேர், அதுவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு முடியாத பட்சத்துக்கு எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்ச் ஒன்று, உண்டியல் சேவிங்ஸ்ன்றது சில்ல மணி சேவிங் சேலஞ்ச் மூலமாக ஒரு ஒரு கிராம் எடுக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயமாவே இருக்கும். ஸோ இது மூணையும் பண்ண முடியாதவங்க குலுக்குச்சீட்டு, அடுத்து வந்து நகையை அடகு வைக்கிறது, தவணை. ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு தேவை 8 கிராம் தான். 8 கிராம் நம்ம வந்துட்டு 5 சவரனுக்கு 4 சவரன் சேர்த்துட்டோம், இன்னும் 1 சவரன் அது வந்து 8 கிராம். அப்போ அந்த 8 கிராம் சேர்க்கறதுக்கு மட்டும் எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி விஷயத்த சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலையுமே நம்ம ஒரு 2-3 கிராம் கண்டிப்பாக சேர்த்துட முடியும். இதில் வந்துட்டு 1 கிராம் சேர்த்தாலும் இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸில் தீபாவளியும் அச்சய திதியும் பர்த்டேக்கும் கண்டிப்பாக சேர்த்துட முடியும். ஸோ அப்போ 3 கிராம், 3 4 கிராம் சேர்த்துறோம், 4 கிராம் தான். அப்போ 4 கிராமுக்கான அமௌண்ட் எவ்வளோ வருதுங்கிறத கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு அதை தவணையில் வாங்கிட்டு தவணை வந்து டெய்லி அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். டெய்லி வந்துட்டு 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படி கட்டி அடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த இதை வந்துட்டு தவணையாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஈஸியாக அடைச்சிட முடியும். அசலும் போயிடும், உங்களுக்கான ஈஸியான ஒரு ஸ்டெப்பாகவும் போயிடும். இல்லை உங்ககிட்ட வந்து 4 கிராமுக்கு வந்துட்டு அமௌண்ட்டு வேணுன்ற பட்சத்தில் என்ன பொருள் குட்டியான பொருள் இருக்கோ அதை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சுட்டு அந்த பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி வாங்கிட்டு வரலாம் 4 கிராமுக்கு அமௌண்ட்டு. இல்லை வந்துட்டு நீங்கள் நகை சீட்டு போடும்போதே வந்துட்டு குலுக்குச்சீட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ குலுக்குச்சீட்டுன்றப்போ லக்கை பொறுத்து தான் இருக்குது. அது விழுந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா விழுகலை. ஆனால் நீங்கள் முன்னாடியே வந்துட்டு உங்களுக்குள்ள ஃபஸ்ட்டு பேசி வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம் இருந்துச்சுன்னா, உனக்கு சீட்டு விழுந்துச்சுன்னா எனக்கு மாற்றி விடு, எனக்கு விழுகும்போது நான் கொடுத்துட்றேன், எனக்கு ஒரு அர்ஜென்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற சீட்டை மாற்றி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 20,000 ரூபா சீட்டு போட்டு இந்த மாதிரி சக்ஸஸ் பண்ணி 5 சவரன் எடுக்க முடியும். ஸோ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா 20,000 நகை சீட்டு போட்டு 1 இயரில் நம்ம 5 சவரன் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இதுவே 10,000 ரூபா நகை சீட்டு போட்டுட்டு நம்ம 1 இயரில் 5 சவரன் எடுக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ சேம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா 1 இயரில் 5 சவரன் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். 10,000 ரூபா நகை சீட்டு அப்படிங்கிறப்போ உங்களுக்கு 16 கிராம் கிட்ட தான் வரும். ஸோ 16 கிராம்ன்றப்போ பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 கிராம் 3 சவரன் கிட்ட நீங்கள் எடுக்கணும். அப்போ 3 சவரன் எடுக்கணும்னா நம்ம வந்துட்டு நகை சீட்டு வந்து 10,000 ரூபா தான் போட்டிருக்கோம். ஸோ 1 இயரில் 10,000 ரூபா நகை சீட்டும் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற 3 சவரனே எடுக்கிறதுக்கு பிளான் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நகையை அடை வைக்கிறதா. ஸோ நகையை அடை வச்சுட்டு நகை எடுக்கிறது. ஸோ அது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதாச்சும் யூஸ் பண்ணாத நகை, இல்லை ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற நகை, அந்து போன நகை, நிறைய பேர் நகையை வந்து மாற்றணும்னு நினச்சிட்டு வச்சுட்டே இருப்பது, அந்து போச்சு இதை வச்சு என்ன யூஸ்மே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக கிடக்கிற அந்து போன நகைகள், அந்த மாதிரி இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் எடுத்து அடகு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிங்க. அடகு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ வந்து நீங்கள் 5 சவரன் இருக்கிற நகையை எடுத்துகிட்டு போனால் தான் உங்களுக்கு 3 சவரன் நகையாச்சும் எடுக்க முடியும். ஏன்னா அடகுக்கான அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு கம்மியாக தான் கொடுப்பாங்க ஒரு கிராமுக்கு. ஸோ விற்றிங்கன்னா உங்களுக்கு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து எந்த பொருளையும் விற்கக்கூடாது, அது ரொம்ப தப்பான ஒரு செயல். ஏன்னா எடுக்கிறதே கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், அதனால் நகையை விற்கவே கூடாது. எக்ஸ்சேஞ்ச் கூட பண்ணி நம்ம நகையை எடுத்துக்கலாம், பட் விற்றுறாதீங்க. விற்றிங்கன்னா அந்த கையில் வர அமௌண்ட்டை வேற ஒரு பர்பஸ்க்காக செலவு பண்ணணுன்ட்டு அந்த எமர்ஜென்சி டைம் வந்துச்சுன்னா நம்ம அப்படி தான் தோணும், நகையை எடுக்க மாட்டோம். ஸோ அதனால் நகையை விற்காதீங்க. எந்த ஒரு நகை அந்து போச்சுனாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு பொருளாக எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ அப்போ 5 சவரன் நகை நமக்கு தேவைப்படும். அதுக்கு நம்ம என்ன சொல்லணும், அதுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் என்னோட சில டிப்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். ஏன் நான் கண்டிஷன் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நீங்கள் நகையை அடகு வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த நகையும் வேணும், நீங்கள் எடுக்க போகிற நகையும் சேஃபாக இருக்கணும். ஸோ அதனால் அதை வந்து கண்டிஷனாக தான் நான் சொல்லுவேன். அது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நகையை அடகு வைக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு செயல் தான். ஆனால் அதை திருப்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அப்படி கஷ்டமாக ஆகாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாலே உங்களால் ஈஸியாகவும் நகையை திருப்பிட முடியும். அது என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறதா, வேறு ஒன்றுமே கிடையாது. உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதோ அதை கொண்டு போய் நீங்கள் கட்டி வைக்கணும். ஆனால் இது நம்ம நகை தானே அப்படிங்கிற ஒரு அசால்ட்டுனாலேயே நிறைய பேர் அது பண்ணுறதே கிடையாது. இதுவே நீங்கள் வந்துட்டு அந்த 3 சவரனுக்கு ஒரு இப்போ 5 சவரன் கண்டிப்பாக எடுக்கணும், நமக்கு 16 கிராம் சேர்த்தாச்சு, 3 சவரன் எடுக்கணும். 3 சவரன்றப்போ கண்டிப்பாக ஒரு 2 லட்சம் கிட்ட வேணும், ஒரு 1.5 லட்சம் 1.75 லட்சம் கிட்ட வேணும். அப்போ நம்ம கடை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். போய் ஒரு 5 பைசா வட்டிக்கோ 3 பைசா வட்டிக்கோ நம்ம கடனை வாங்கி அந்த நகையை எடுக்கணும்னு ஒரு வைராகியத்தில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்ககிட்ட வந்துட்டு அந்த வட்டியை வீணாக வட்டி அதை கொடுக்குறதுக்கு மாடு மாதிரி உழைச்சி நம்ம கொடுப்போம். அவங்ககிட்ட வாங்கின காசு கரெக்டாக டான் வட்டி பேசுகிறோம். ஆனால் இதுவே நம்ம நகையை அடகு வச்சோம்னா கரெக்டாக அந்த இதுக்கான ஒரு இது கூட கட்ட மாட்டோம். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நகை. ஸோ இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற எஃபர்ட்டை போட்டு நம்ம நகையை கட்டி வச்சிங்கன்னா நம்ம இந்த நகையும் மீட்க முடியும், 5 சவரன் நகையும் எடுத்த மாதிரி இருக்கும். இதில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் நகையை அடகு வச்சு நகை எடுக்கணும்னு சொல்கிறீங்க, அதுக்கு பேசாமல் நகையை விற்றுடலாம் அப்படின்னு. அப்போ நீங்கள் ஒரு 5 சவரன் நகையை விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதில் கிடைக்கிற அமௌண்ட்டில் நீங்கள் நகை எடுக்கிறீங்கன்னா 5 சவரனுக்கு 4 சவரன் தான் எடுப்பீங்க. எப்படியும் விற்கும்போது கொஞ்சம் லெஸ்ஸாக தான் செய்யும். அப்போது 4 சவரன் தான் நீங்கள் எடுப்பீங்க. இதுவே 5 சவரன் நீங்கள் அடகு வச்சிங்கன்னா 3 சவரன் எடுப்பீங்க. ஸோ 3 சவரன் ப்ளஸ் உங்கள் நகை தான் புதுசாக எடுத்ததும். அந்த 5 சவரன் அடகு வச்சதும் திருப்பிட்டிங்கன்னா உங்கள் நகை தான். ஆக மொத்தம் உங்ககிட்ட இருக்குது 8 சவரன். ஸோ இதில் எது பெனிஃபிட்டு? விற்று நீங்கள் நகை எடுக்கிறது பெனிஃபிட்டா, இல்லை அடகு வச்சு நகை எடுக்கிறது பெனிஃபிட்டா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசித்து செயல்படுங்க. நகையை மட்டும் என்றைக்குமே எப்பயுமே விற்கணும்னு நினப்பே உங்கள் மைண்டில் வரவே கூடாது. அது ரொம்ப தப்பான காரியம். ஸோ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக அந்த அசல் கட்டுற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே ஈஸியாக உங்கள் நகையை திருப்பிட முடியும். இப்போ வந்து 5 சவரன் அடகு வச்சா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கிது, எப்படி நம்ம வந்துட்டு அந்த 5 சவரனை எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 5 சவரன் அடகு வச்சிங்கன்னா 40 கிராம் 5 சவரன்றது 40 இன்ட்டு 1 கிராம் 5000 ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கு 2 லட்சம் கிடைக்கும். அப்போ 2 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 7000 ரூபா மாதிரி போட்டோம்னா 28 கிராம் எடுக்கலாம். பட் இந்த 28 கிராம் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு தேவை 3 சவரன். 3 சவரன்றது 24 கிராம். 24 கிராம் தேவை. அப்போ பேலன்ஸ் இருக்க 4 கிராமுக்கான அமௌண்ட்டை என்ன பண்ணலாம்? ஏன்னா நம்ம கையில் அமௌண்ட்டாக தானே வச்சுருப்போம். அப்போ 4 கிராமுக்கான அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஸோ நீங்கள் எப்படி பார்த்தாலும் நகை சீட்டு போட்டிருக்கிறது 10,000 ரூபாய் தான். ஸோ 10,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 1,10,000 ரூபாய் தான் சேர்த்துருப்பீங்க. 16 கிராம் தான் சேர்த்துருப்போம். அந்த 16 கிராமுக்கு மட்டும்தான் நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்க முடியும். பேலன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக இப்போ 16 கிராம் நம்ம எடுக்க போகிறது 5 சவரன். பேலன்ஸ் எத்தனை கிராம் இருக்குது? 24 கிராம். அப்போ அந்த 24 கிராமுக்குமே நம்ம அமௌண்ட்டும் கட்டணும், கோல்டு ரேட்டும் கட்டணும், ப்ளஸ் வேஸ்டேஜ் கட்டணும், ஜிஎஸ்டி கட்டணும். ஸோ எல்லாமே கட்டணும். இந்த 16 கிராமுக்கு வேஸ்டேஜ் மட்டும்தான் கிடையாது, ஜிஎஸ்டி கட்டணும். அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கும்போது அந்த பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம அதாவது வேஸ்டேஜ் கட்டணும்னு சொன்னேன்னா, ஜிஎஸ்டி கட்டணும்னு சொன்னேன்னா, இந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கு வந்துட்டு அந்த 4 கிராமை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 40 கிராமுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு 16 கிராம் சீட்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு வரும். அதுக்கு வேஸ்டேஜே ஃப்ரீ. இப்போ பேலன்ஸ் இருக்க 24 கிராமுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு நம்ம கட்டுறோமா, 24 கிராம்ட்டு 6700 அப்படின்னு போட்டோம்னா ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டும் நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு தான். அதுக்கு போடுற வேஸ்டேஜ் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. ஜிஎஸ்டி நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. அது போக நகை சீட்டுக்கு நம்ம கட்டியிருந்தோம்ல, அதுக்கு வேஸ்டேஜ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிடையாது, ஜிஎஸ்டி கண்டிப்பாக கட்டணும். ஸோ அது ஒரு அமௌண்ட்டு. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த 4 கிராம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு 4 கிராமுக்கான அமௌண்ட்டு ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து 2 லட்சம் நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 28 கிராம் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் 24 கிராம், ஏன்னா 28 கிராம்னால் நீங்கள் யோசிப்பீங்க, அப்போ நம்ம வந்து 5.5 சவரன் எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. 4 கிராமுங்கிறது அரை சவரன், அப்போ 5.5 சவரன் எடுத்துக்கலாம்னு யோசிப்பீங்க. பட் அந்த அரை சவரனுக்கு நீங்கள் வந்துட்டு யோசித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதுக்கெல்லாம் நம்ம சீட்டு போடலை, நம்ம ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறோம். ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும்போது வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் போடுவாங்க. ஸோ அதுக்கான அமௌண்ட்டை நம்ம ரெடி பண்ணி கொண்டுட்டு போவோம். அப்போ நீங்கள் எப்பயுமே நினச்ச மாதிரி 5 சவரனா 5 சவரன் எடுத்துருங்க. இந்த 4 கிராமுக்கு உள்ள அமௌண்ட்டை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு பில் போடும்போது எக்ஸ்ட்ரா வர்ற வேஸ்டேஜ்க்கு அமௌண்ட் ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டையும் கட்டிட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் 5 சவரன் நகை எடுக்க முடியும். ஸோ அதுவும் 10,000 ரூபாய் நகை சீட்டு கட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.